Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, உளுந்து ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இட்லி பேட்டர் இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாகவே நம்ம மெதுவடை சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மெதுவடை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல இட்லி பேட்டர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இட்லி பேட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, தோசை பேட்டராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த கடாயில் தான் நம்ம கிளற போகிறோம், அதனால் அந்த கடாயிலே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி, நிறைய சேர்த்துறாதீங்க. தண்ணி ஏற்கனவே கொஞ்சம் இட்லி பேட்டர்லேயே தண்ணி இருக்கும், அதனால் வந்து தண்ணி கொஞ்சமாக கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி பேட்டர்லேயே நம்ம வந்து உப்பு சேர்த்துருப்போம், அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உப்பு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை உப்பு வேண்டான்னா நீங்கள் விட்டுடுங்க. இதில் நான் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு இல்லாத மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனால் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம கலந்து கொடுத்துட்டு அடுப்பில் ஏற்றிட வேண்டியதான். அடுப்பில் ஏற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் உங்களுக்கு நல்லா சுலபமாக வரும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒட்டி பிடிச்சிக்கும் கடாயினா. கொஞ்சம் பார்த்து மட்டும் கிளறுங்க. நல்லா அந்த கலவை வந்து சுருண்டு வரணும், அந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா கலந்து கொடுங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம இதில் உளுந்து வேறு நம்ம ஏற்கனவே இட்லி பேட்டரில் சேர்த்துருக்கோம், ஆப்ப சோடா வேறு சேர்த்துருக்கோம். ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம ஈவினிங் டைம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு நம்ம உடனடியாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம போய் உளுந்து ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க கலவை நல்லா சுருண்டு வரணும். அந்த பதம் வர அளவுக்கு நல்லா சுருண்டு கிளறி கொடுங்க. பார்த்திங்களா, பாதி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும், நல்லா ஒட்டாமல் சுருண்டு வரணும். நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துடும். பார்த்திங்களா, நல்லா சுருண்டு வந்துருச்சு. இதில் நீங்கள் ரொம்ப கெட்டியாக சுருளை வச்சிட்டிங்கன்னா வந்து vada வந்து ரொம்ப சாஃப்டாக வராது. இந்த அளவுக்கு சுருண்டு வந்தால் போதும். அப்படியே அதை ஆறட்டும்.
அந்த கடாயிலே வச்சிட்டிங்கன்னா அந்த சூட்லேயே நல்லா வெந்து கொடுத்துரும். இந்த அளவுக்கு பதம் வரணும். அதை நல்லா ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறின உடனே நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. கொஞ்சோண்டு மல்லி இலை, கருவேப்பிலை இலைகளையும் பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. கையில் ஒட்டாமல் வர்றதுக்கு தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்குறது. நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எப்பொழுதும் vada நம்ம தட்டுவோம் பார்த்திங்களா, அதே போல் வடைகளாக தட்டிட வேண்டியதுதான். உருண்டைகளாக பிடிச்சி வடைகளாக தட்டிடுங்க. இது எனக்கு வந்து 8 vada கிடச்சிச்சு. ஒரு கப் இட்லி பேட்டருக்கு 8 vada கிடச்சிச்சு. வேறு எந்த மாவுமே நம்ம சேர்க்கலை, வெறும் இட்லி மாவு மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். உள்ளங்கையில் வச்சு வடைகளாக தட்டிடுங்க. நம்ம எப்பொழுதுமே உளுந்த வடைக்கு நம்ம எப்படி செய்வோம் அதே போல் தான். இதே போலயே எல்லா வடைகளையும் தட்டி எடுத்து வச்சுருங்க. எண்ணெயை காய வச்சுட்டு வடைகளை பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் பொரித்து எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ டு ஹை ஃப்ளேமில் வச்சு வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா செவக்க வந்த உடனே எடுத்துருங்க. இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வைங்க. போதும், இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் நல்லா வந்துருச்சு. எடுத்துட வேண்டியதான். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதே போலயே எல்லா வடைகளையும் சுட்டு எடுத்துருங்க. அருமையான இட்லி மாவு vadai தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது தேங்காய் சட்னியோட பரிமாறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.